அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இது போன்ற கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கதையின் பெயர் மருமகளுக்கு காலம் புகட்டிய பாடம். கண்ணனுக்கும் கௌரிக்கும் திருமணம் முடிந்து சில வருடங்கள் சென்ற பின் குழந்தை வரம் வேண்டி பல கோவில்களுக்கு சென்று வேண்டுதலின் பலனாக பிறந்த முதல் பிள்ளை மூர்த்தி. அவனிடத்தில் இருவருக்கும் மிகுந்த ஆசையும் அன்பும் இருந்தது. அவனை தனது மடியிலும் தோளிலும் சுமந்து தரையில் கால் படாமல் வளர்த்தனர். மூர்த்திக்கு ஐந்து வயது இருக்கும்போது கௌரி மீண்டும் கருத்தரித்தாள். பிள்ளை பேறு வரும் நாள் வரை கண்ணன் அவளையும் மூர்த்தியையும் மிக பத்திரமாக பாதுகாத்தான். வேலைகளுக்கு நடுவில் வீட்டிற்கு வந்து அவர்களை கவனித்துவிட்டு பின் அலுவலகம் செல்வான். ஆண்டவனிடம் தனக்கு ஒரு பெண் வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை செய்து வந்தான். அதன் பலனாக பிறந்தவள் ரேவதி. அதனால்தான் ரேவதியிடம் மூவருக்கும் மிகுந்த ஈடுபாடு. தங்கள் உயிரையே அவளிடம் வைத்திருந்தனர். ரேவதியும் மூர்த்தியும் வளர்ந்து பள்ளி கல்லூரி என்று படிப்பை தொடர்ந்து திருமண வயதை எட்டினர். கண்ணனும் கௌரியும் அவர்களின் வளர்ச்சியைக் கண்டு பூரித்தனர். மூர்த்திக்கும் ரேவதிக்கும் திருமணம் செய்வதை பற்றி அவர்கள் யோசனை செய்யும் வேளையில் மூர்த்தி ஒரு நாள் அவர்களிடம் ஜெயா என்ற ஒரு பெண்ணை பற்றி கூறி அவளையும் அழைத்து வந்து அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினான். அவளை திருமணம் செய்து கொள்வதாக கூறினான். கண்ணனும் கௌரியும் அவனிடம் ஜெயாவை பற்றி அவர்களின் கணிப்பை கூற நேரம் கொடுக்காததால் ஒன்றும் சொல்ல முடியாமல் அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என மனதார வேண்டிக் கொண்டனர். திருமணத்தை மிகச் சிக்கனமாக நடத்தி மூர்த்தி பெற்றோர்களின் ஆசையுடன் குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தான். ஜெயாவை மரியாதையோடு ரேவதி நடத்தினாலும் குடும்பத் தலைவி என்ற பொறுப்பை வைத்து அவளிடம் ஜெயா சில நேரங்களில் சிறிது கடுமையாகவே நடந்து கொண்டாள். மூர்த்தியையும் தனது பிடியில் வைத்து கொண்டு ரேவதியின் முழு சுதந்திரமான வாழ்க்கையை கடினமாக்கி வீட்டில் ஒரு பிரிவை உண்டாக்கினாள். மூர்த்தியும் ஜெயா சொல்லுகிறதை கேட்டு அதை உடனே செயலாக்கினான். ரேவதியிடம் நீ ஏன் திருமணம் செய்து கொண்டு தனியாக வாழக்கூடாது என்று ஒரு நாள் கூற அவள் ஆகட்டும் அண்ணா, சிறிது அவகாசம் கொடுங்கள் என கூறினாள். ஜெயாவின் அன்றாட வற்புறுத்தலால் மூர்த்தி மோகன் என்ற ஒரு சிறிய மளிகை கடை வைத்திருக்கும் ஒரு சாமானியவரை கூப்பிட்டு ரேவதிக்கு மணமுடிக்க ஏற்பாடுகள் செய்து அதை கண்ணனிடமும் கௌரியிடமும் தெரிவித்தான். அவர்களை பேச விடாமல் சம்மதிக்க வைத்தான். ரேவதியால் ஜெயாவையோ அண்ணாவையோ எதிர்த்து பேச முடியவில்லை. ஜெயாவின் கடுமையான சொற்களில் இருந்து விடுதலை கிடைப்பதை எண்ணி அவளும் திருமணத்திற்கு சம்மதித்து அப்பா அம்மாவிடம் ஆசி பெற்றாள். அவர்கள் அவளை மனமாற வாழ்த்திவிட்டு தங்கள் இயலாமையை வெளியிட ரேவதி எல்லாம் இறைவன் சித்தம் என தன்னை தேற்றிக் கொண்டு கணவனின் வீட்டிற்கு சென்றாள். உடனே ஜெயா மாமனார் மாமியாரை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப தயாரானாள். மூர்த்தியால் ஜெயாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய இயலவில்லை. கண்ணனும் கௌரியும் வேறு வழியில்லாத காரணத்தால் முதியோர் இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். அண்ணா தங்கை இடையே கருத்து வேறுபாடும் பேச்சுவார்த்தையும் இல்லாமல் வருடங்கள் உருண்டோடின. ரேவதி ஓரிரு முறை பிறந்த வீட்டிற்கு தனியாக வந்து மூர்த்தியையும் ஜெயாவையும் கண்டு உதவி கேட்க இருவரும் பாரமுகமாகி அவளை அவமானப்படுத்தினர். அவர்களிடம் இனி உங்களை சந்தித்தால் தான் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்தான் என்று சூள் உரைத்துச் சென்றாள். மூர்த்திக்கு அவளை அவ்வாறு பேசியதில் வருத்தமாக இருந்தது. அவனால் ஜெயாவை எதிர்த்து ஏதும் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனை அன்புடன் நல்லவனாக வளர்ப்பதில் மனதை செலுத்தினான் மூர்த்தி. மாதங்கள் வருடங்களாகி நாட்கள் பறந்து ஓடிவிட்டது. அண்ணன் தங்கை இடையே பேச்சுவார்த்தைகள் இல்லை. இந்த நாட்களில் ரேவதிக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தது அறிந்தும் ஜெயாவின் சொல்லுக்கு பயந்து அதை மனதிலேயே புதைத்து வைத்தான் மூர்த்தி. பல வருடங்கள் கழித்து தொலைபேசியில் அண்ணனின் குரல் கேட்டவுடன் மனதில் ஒரு துடிப்பு, கண்களில் கன்னங்களில் நீர் வழிந்தது. தன்னை அவன் அழைத்தவுடன் அவளையும் அறியாமல் சரி என வார்த்தைகள் வெளிவந்தது. இருபத்தி ஐந்து வருடங்கள் கழித்து பிறந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்தாள் ரேவதி. வாடகை காரில் வந்து இறங்கியதும் அந்த தெருவில் உள்ளவர்கள் அவளை ஆச்சரியமாக பார்த்தபோது அவர்களை பார்த்து பொதுவாக சொன்னாள், இது வாடகை கார்தான், சீக்கிரமாக சொந்த கார் வாங்கிவிடுவேன் என்றவளை பார்த்து யாரும் பதில் பேசவில்லை. ஒரு மூதாட்டி மட்டும், சரி கண்ணு, நீ நல்லபடியா இருந்தா சந்தோஷம்தான், உள்ளே போய் உங்க அண்ணியை பாரு என்றாள். தான் பிறந்த அந்த வீட்டை கண்களால் அளந்தபடியே உள்ளே சென்றாள். அண்ணனின் மகன் அருகில் வந்து, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்றவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு பதிலேதும் சொல்லாமல் அவள் இருக்க, எங்கோ வெளியே சென்றுவிட்டு வந்த அண்ணன் மூர்த்தி உள்ளே வந்து, வா ரேவதி, நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஏதோ இத்தனை நாள் பேச முடியாம போச்சு, அதனால என்ன, இப்போதான் எல்லாம் சரியா போச்சே, நீ முதல்ல வந்து அண்ணிய பாரு, அவதான் புலம்புறா. அண்ணனின் பின்னால் சென்றாள். அந்த பெரிய அறையில் இருந்த பெரிய கட்டிலில் படுத்த படுக்கையாக படுத்திருந்தாள் ஜெயா. இவளை பார்த்ததும் கண்களில் ஒரு மின்னல் தெரிந்தது. அது பொறாமையா ஆவலா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜெயாவின் நினைவுகள் பின்னோக்கி சென்றிட நடந்தவைகள் திரைப்படம் போல மறுபடியும் மனத்திரையில் விரிந்தது. இப்படிதான் எப்போதும் அவள் என்ன நினைக்கிறாள் என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவள் சொல்வதுதான் எல்லா சபையிலும் அரங்கேறும். திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே மூர்த்தியையும் கைக்குள் முடிந்து கொண்டாள். அண்ணனும் அவளுக்கு சத்தியமூர்த்தியாகவே இருந்தான். உடன் பிறந்த தங்கையுடன் அவளுக்கு தெரியாமல் கூட பேசமாட்டான். பாசம் இருந்தாலும் அதை தேய்ப்பான் கொண்டு தேய்த்து கொண்டே இருந்தான் இன்றும் கூட. ஏனென்றால் உடன் பிறந்த பாசம் உடனே உடனே வளர்ந்து விடுகிறதே. ஜெயா வந்ததும் தாய் தந்தையிடம் சொல்லி அவர்களை மிரட்டி ஒரு சாதாரண மளிகை கடை வைத்திருக்கும் மோகனுக்கு கட்டி கொடுக்கச் செய்தாள். அதன் பிறகு ஒரு சீர் செனத்தி ஏதும் செய்ய முடியாது என்று சண்டை போட்டுவிட்டு சென்றாள். மோகனும் அவன் வீட்டு ஆட்களும் நல்லவர்களாக இருந்ததால் ரேவதி பிழைத்தாள். அதற்காக மாடு போல உழைத்தாள். தாய் தந்தையின் கடைசி நாட்களுக்கு சென்றவள்தான். அதன் பிறகு அவளை அழைக்க யாருக்கும் மனதில்லை. தாயின் நகைகள் மகளுக்கு என்று யாரோ சொல்ல அடிக்காத குறையாக ஜெயா எல்லோரையும் விரட்டினாள். அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து கடை விரிவாக்கத்திற்கும் குழந்தைகள் மேற்படிப்பிற்கும் மடியேந்தி வந்தவளை படியேறக்கூட விடாமல் விரட்டினாள். அன்று வாசலில் நின்று, இனி நீயே வருந்தி கூப்பிட்டாதான் வருவேன், அதுவும் பணக்காரியா? உலகத்துல மனுஷங்க விட உனக்கு பணம்தான் உசத்தி இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் இது ஒரு பாடம் கற்றுத்தரும், அப்போ நான் வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். தாய் தந்தை இருக்கும் வரைதான் பிறந்த ஊரும் வீடும் நம்மோடு உறவாடும். பின்பு அதை மிதிக்க கூட அனுமதி என்பதன் சாவி யாரிடமோ சென்று விடுகிறது. பாவப்பட்ட ஜென்மங்கள் பெண்கள் என்று நினைத்து கொண்டு கண்களில் நீருடன் சென்றவள்தான். இதோ இந்த ஒரு மாதமாக வருந்தி வருந்தி எல்லோரும் போனில் அழைத்ததாலும் முடியாமல் இருக்கும் நேரத்திலாவது ஜெயாவை பார்க்க வேண்டுமே என்பதாலும் வந்தாள். யாரும் உடன் வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டு வாடகை கார் அமர்த்தி கொண்டு வந்தாள். கட்டிலின் அருகில் இருந்த நாற்காலியை இழுத்து கொஞ்சம் தள்ளி போட்டு கொண்டு அமர்ந்தாள். அண்ணியை பார்த்தாள். நாடி நரம்பு தளர்ந்து அடுங்கி ஒடுங்கி படுத்திருந்தாள். ஆடிய ஆட்டம் என்ன? இன்றைய நிலை என்ன? பாவம்தான் என்று நினைத்து கொண்டாள். சாப்பிடு ரேவதி என்றாள். நான் சாப்பிட்டாச்சு. ஏங்க தண்ணியாச்சும் அவளுக்கு கொடுங்க என்று கணவனிடம் அவள் சொல்ல, வேண்டாம் வேண்டாம், தாகமாக இருக்கும்போதுதான் தண்ணி வேணும். தண்ணிலேயே இருக்கும்போது எதுக்கு தண்ணீர்? என்னை எதுக்கு வர சொன்னீங்க என்றாள். நான் உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன். மூன்று வீடுகள், நிலம், நகை எல்லாமே நானே எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வருஷமா படுத்த படுக்கை. நம்ம வள்ளியூர் ஜோசியர் சொன்னாரு, வீட்டு பொண்ணுக்கு எவ்வளவு நல்லது செய்யறையோ அவ்வளவுக்கு உனக்கு ஆரோக்கியம் ஆயுசு என்று. உனக்கு என்று நான் இதுவரைக்கும் ஏதும் செய்யலைதான். இனிமேலாச்சும் ஏதாவது செய்யலாமே. அவள் முடிக்கும் முன் நாற்காலியை விட்டு எழுந்தாள் ரேவதி. நான் பிள்ளைங்க படிப்புக்கும் கடைக்கும் கொஞ்சம் பணம் கடனா கேட்டப்ப எனக்கு கொடுக்க மனமில்லாத பணம் உங்க உயிருக்காக பயந்து கொடுத்தா உடனே நான் வாங்கிக்கிட்டு சந்தோஷப்படுவேன் என்று நினைச்சிங்களா? பணமும் தண்ணி மாதிரி தான். தாகம் எடுக்கும்போது தான் தண்ணி குடிச்சே ஆகணும். அதே போல அவசியமா பணம் வேணும்னு சூழ்நிலை இருந்தா எப்படியாவது பணத்தை தேடி போகத்தான் வேணும். அப்படி ஒரு நிலைமையிலேயே கதறிக்கிட்டு உங்ககிட்ட கேட்டப்போ கொடுத்திருந்தா உங்களை கடவுளா மதிச்சிருப்பேன். ஆனா இப்போ என்கிட்ட தண்ணி மாதிரி பணம் இருக்கு. இப்போ நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு மதிப்பில்லை. நாங்க கஷ்டப்பட்டு முன்னேறி சம்பாதிச்ச பணம் நிறைவா எங்ககிட்ட இருக்கு. அதுவே எங்களுக்கு போதும். எங்க அண்ணா பணமானாலும் அது இப்போ உங்க பணம். அது எனக்கு வேண்டாம். பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்குன்னு சட்டம் கொண்டு வந்தாலும் அதை அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று வீட்டில் ஒரு எழுதப்படாத சட்டம் இருக்கு. அது யாருக்கும் தெரியாது. அதை சட்டத்தால் கட்டாயப்படுத்தி வாங்க முடியும். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற உண்மையான பாசம் அதுக்கு சம்மதிக்காது. முதல்ல உடைஞ்ச உறவு திரும்ப ஒட்டினாலும் விரிசல் வெளியே தெரியத்தான் செய்யும். உங்க உடம்புக்கும் என் மனசுக்கும் பணத்தால எந்த சம்பந்தமும் வேண்டாம். நான் போயிட்டு வரேன் என்று திரும்பி பார்க்காமல் வந்து காரில் ஏறி அவள் ஊருக்கு புறப்பட்டாள். அங்கே உள்ளே ஜெயா கதறுவது தெரு வரைக்கும் கேட்டது. எதை எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அதை அப்போதே செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது திரும்பவும் வேறு விதமான அனுபவமாக வந்து பாடம் கற்பிக்கும் என்று எல்லோரும் பேசிக்கொண்டே இருந்தபோதே ஜெயா காற்றில் கரைந்தாள். அழிப்பான்களால் உறவுகள் அழிவதில்லை. அப்படி நடப்பின் மனித இனமே அழிந்துவிடும். வாசகர்களுக்கு மிக்க நன்றி.